வணக்கம். அதிகமாக வந்து முடி கொட்டுது, முடி வந்து நீளமாக வளர்றதுக்கான ஒரு ஹேர் ஆயில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக வந்து இந்த எண்ணெயை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ யூஸ் பண்ணுறது கிடையாது, கடுகு எண்ணெய். இந்த கடுகு எண்ணெயை வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஃப்ரெஷ் கற்றாழை, அதாவது அந்த ஜெல் பீஸை மட்டும் எடுத்துட்டு அதுவும் வந்து ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு தேக்கரண்டி வந்து கருஞ்சீரகம், இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துட்டு நீங்கள் கடுகு எண்ணெயை வந்து இரும்பு பாத்திரத்தில் ஊற்றி நான் மேலே சொன்ன பொருள் எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா காய்ச்சினதுக்கு அப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது நேச்சுரலாகவே உங்கள் ஹேர் வந்து நல்லா பிளாக் ஆகும். ஏன் அப்படின்னா கடுகு எண்ணெயை தொடர்ந்து பயன்படுத்தும் போது ஹேர் வந்து நல்லா நிறத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுவும் இல்லாமல் முடி அடர்த்தியாக வந்து வளரும். இன்னும் இரும்பு பாத்திரத்தில் ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்னா ரிசல்ட் வந்து பெஸ்ட்டாக கிடைக்கணும் அப்படின்னா இரும்பு பாத்திரம் தான் ஆயில் ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால இதை ட்ரை பண்ணிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.